Hi souls, welcome you. நான் உங்க சங்கரேஸ்வரி பேசுகிறேன். இன்னைக்கு நீங்கள் சொன்ன டாபிக் தான் திருவருட் பிரகாஷ் வள்ளல் பெருமானை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவர் மதவாதியா? அவர் எரிச்சு கொல்லப்பட்டாரா? ஒளி உடல் எப்படி அவர் ஆனாரு? இது எப்படி சாத்தியமாகும்? பிறப்புல இருந்து ஒளி உடலா மாறின வரைக்கும் உள்ள இந்த பயணம் எப்படியெல்லாம் இருந்துச்சு அப்படின்றத பற்றி ரொம்ப டீட்டெயில்டான எக்ஸ்பிளனேஷன் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவ பக்தராகவும் சிவ நேசராகவும் இருந்தவர் தான் ராமையா பிள்ளை. இவரோட மனைவி வந்து சின்னம்மாள். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து 4 குழந்தைகள், 2 ஆண் குழந்தை, 2 பெண் குழந்தை. இது ஐந்தாவதா பிறந்த ஒரு ஆண் குழந்தை தான் ராமலிங்கம் அப்படின்ற வள்ளல் பெருமான். 1823 அக்டோபர் 5ஆம் தேதி பிறந்திருக்காரு. அவர் சின்ன வயசுலேயே அவங்க அப்பா இறந்துட்டதுனால தன்னோட அண்ணன், மூத்த அண்ணன் சபாபதி பிள்ளை, ஸோ அவரோட கண்ட்ரோல்ல வளர்ந்து வந்துட்டு இருந்திருக்காரு. அப்போ வந்து அவரோட அண்ணன் வந்து தன்னோட தாயையும் தன்னோட சகோதரர்களையும் கூட்டிட்டு சென்னைக்கு ஷிஃப்ட் ஆயிட்டாங்க. சென்னையில வசிச்சுட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து அவர் ரொம்ப சின்ன பிள்ளை தான், சரியா? அவர் வந்து ஸ்கூல் போயிட்டு இருக்க டைம், ஸ்கூல்ல படிப்புல வந்துட்டு அவருக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை, சரியா? அதனால சென்னையில இருக்கிற கந்தசாமி கோயில்ல போயிட்டு முருகனை நினைச்சு அப்படி ஒரு பக்தி பாடல்களை வந்து அவர் பாடிட்டு இருந்திருக்காரு. ஸோ இதை கேட்டுட்டு இருந்த அவரோட ஆசிரியர் சபாபதி முதலியார் அப்படின்றவர் வந்து ராமலிங்கத்துக்கு ஸோ இதுக்கு மேலே சொல்லிக் கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் கிட்ட சொல்லிட்டாராம். ஸோ அதை கேட்ட வந்து ராமலிங்கத்தோட அண்ணன் வந்துட்டு ரொம்ப கோவப்பட்டாரு. ஏன் வந்துட்டு இவன் படிப்புல கவனம் செலுத்தாம இப்படி இருக்கிறத நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. வருத்தப்படவும் தன்னோட தம்பி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து சாப்பிட்றத வழக்கமா வச்சுட்டு இருந்திருக்காரு. இதுக்கு அப்புறமா என்ன பண்ணியிருக்காருன்னா, இனிமே வந்து அவனுக்கு சாப்பாடே கொடுக்காத அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு தன்னோட மனைவியாகிய பாப்பாத்தி அவங்க கிட்ட. அவங்க பாப்பாத்தி வந்து ராமலிங்கத்து மேல ரொம்ப அன்பா இருப்பாங்களாம். இதை நினைச்சு அவங்க கண்ணி சிந்துறாங்க. ஸோ எப்படி சொல்லிட்டாரு என்னோட கணவர் வந்து சாப்பாடே கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சரி பகல் பொழுதுல வந்து வீட்டுல இருக்கிற தவிர்த்துட்டு பகல் பொழுதுல முருக வேலை வச்சு தியானம் பண்ண வெளியில போயிட்டாராம். ஸோ இரவு பொழுது மட்டும் வீட்டுக்கு வந்து அண்ணனுக்கு தெரியாம அண்ணியார்கிட்ட சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு திண்ணையிலே படுத்துட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் இவரோட நிலையை கண்டு ஒரு அண்ணியார் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு அறிவுரை கூறியிருக்காங்க. சரி அண்ணியாரே, நீங்க சொல்றதுனால நீங்க சொல்றதை நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு தனி அறை வேணும், அப்பதான் நான் வந்து கல்வி கற்க முடியும், அதோட எனக்கு ஒரு கண்ணாடியும் ஒரு விளக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இதை வந்து தன்னோட அண்ணியார் வந்து அண்ணன் கிட்ட சொல்லியிருக்காங்க, சபாபதி பிள்ளை கிட்ட. சரின்னு சொல்லிட்டு அவருக்கு மாடியில ஒரு ரூமை வந்துட்டு அலாட் பண்ணிட்டாங்க. ஸோ அங்கதான் அவர் இருக்காரு இப்போ. எல்லாரும் ரொம்ப சந்தோஷத்துல சரி தனி ரூம் எடுத்து அவன் படிக்கிறதுக்கு ஆர்வமா இருக்கான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்க ரெண்டு பேரும். ஆனா அவருக்கு தான் படிப்புல இன்ட்ரெஸ்ட் இல்லையே. என்ன பண்ணாரு தெரியுமா? கண்ணாடிக்கு எதுக்க உட்காந்துக்கிட்டாரு. உட்காந்துக்கிட்டு விளக்கை வந்து தன் முன்னாடி வச்சுட்டு விளக்கை வந்துட்டு கண்ணெடுக்காம பார்த்து தியானத்துல ஆழ்ந்து மூழ்கி போய் அந்த கண்ணாடியில வந்து முருகனோட பக்தர் தானே அவரு. ஸோ முருகப்பெருமானை அப்படியே அந்த கண்ணாடியில வந்து பார்த்துருக்காரு. இப்போ நம்மளாம் கண்ணாடியை பார்த்தோம்னா யார் தெரியுவா? நம்மளோட பிம்பம் தான் தெரியும். ஆனா வள்ளல் பெருமானுக்கு தன்னுடைய உடலே தெரியாம அந்த தியானத்துல அவர் காட்சிப்படுத்தின அந்த முருகப்பெருமானே காட்சி அளிச்சிருந்திருக்காரு அந்த பிம்பத்துல. ஸோ இதை பார்த்தவர் வந்து அருள்ல திளைச்சு கண்ணீர் மல்க அவரை நினைச்சு தீந்தமிழ் பாமாலைகள் எல்லாத்தையுமே வந்து பாட ஆரம்பிச்சிருக்காரு முருகப்பெருமானுக்காக. நிறைய பாடல்கள் பாடியிருக்காருன்னு சொல்றாங்க. இந்த பாடலை வந்து அந்நியார் வந்து ஒளிஞ்சிருந்து கேட்டு அவங்களும் ஆனந்த பரவசம் அடைந்தார்களாம். சரி, ஓகே. அடுத்து என்ன நடந்துச்சு தெரியுமா? ஒரு டைம் அப்படிதான் வந்து இவரு அவரோட அண்ணன் இருக்காருல்ல சபாபதி பிள்ளை, அவர் வந்து சொற்பொழிவுகள் நடத்துறவர். ஸோ அவருக்கு ஒரு டைம் முடியாததுனால முதலியார் அவர்கிட்ட போய் சொல்லிடு, என்னால் இன்னைக்கு வந்து சொற்பொழிவுக்கு போக முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருக்காரு. அப்பதான் வந்து அண்ணியார் வந்து ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க. என்ன தெரியுமா? ஒரு 2 வரி தானே, இன்னைக்கு வந்து நம்ம ராமலிங்கத்தை போக சொல்லுவோம், இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக ஒரு 2 பாடலை பாட சொல்லி இருப்போம் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இவர் சபாபதி வந்து தம்பிக்கிட்ட போய் சொல்றாரு, டேய் இன்னைக்கு போய் நீ வந்து 2 பாடலை பாடிட்டு எனக்கு உடல்நிலை சரியில்லை, அவர் இன்னொரு நாள் வந்து பாக்குறாருன்னு சொல்லி சொல்லுன்னு சொல்லி சொன்ன உடனே சரின்னு சொல்லி கிளம்பிட்டு அவர் முதலியார்கிட்ட போறாரு. போய் சொன்ன உடனே அவருக்கு வந்து என்ன எல்லாருமே வந்து டிசப்பாயிண்ட் ஆயிட்டாரு. இவன் எப்படி பாட போறான், என்ன பண்ண போறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அப்படி ஒரு கருணை கடலை தன்னோட மனசுல ஞானமா வச்சிருந்த அந்த ராமலிங்கனார் ஒரு பெரிய புராணம் அப்படின்றதுல ஒரே ஒரு செய்யுள் ஒரு பாடலை மட்டுமே நைட்டு 9 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் வந்துட்டு சொல்லியிருந்திருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு அவருடைய பேச்சுல வந்து அவ்வளவு தெளிவும் ஞானமும் அந்த பிரகாசமும் இருந்திருக்கு. அவர் சொல்ற விஷயம் வந்து அப்படி புரிஞ்சிருக்கு எல்லாருக்குமே. ஸோ இதை நீ தான் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு மக்கள் எல்லாம் சொல்ற அளவுக்கு அவர் வந்து சொற்பொழிவு நடத்தியிருக்காரு. மறுநாள் வந்து அவருடைய சொற்பொழிவை போய் பார்த்துருந்துருக்காரு. இதை பார்த்து வந்து ஆச்சரியப்பட்டு போனாரு அவருடைய அண்ணன். இப்படி ஒரு கருணையா இறை உணர்வோட வாழ்ந்துட்டு இருக்கிறவனுக்கு நான் சாப்பாடு போடாம அவனை வந்து அன்பா பேசாம ஒதுக்கி வச்சுட்டேனே, அவனுடைய அண்ணியார் தான் அவன் இவனோட நிலையை புரிஞ்சிட்டு இருந்திருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருந்திருக்காரு. இன்னமும் வந்து அவர் ரொம்ப நிறைய சொற்பொழிவுகள் பண்ண ஆரம்பிச்சுட்டாரு. அவருடைய காட்சியே அவருக்கு கிடைச்சிருச்சு இல்லையா? ஸோ ரொம்ப அதிலே வந்து அருள் கடல்லே தெளிச்சுட்டே இருந்திருக்காரு. அப்படியே 9 வயசுலேயே நிறைய பாடல்கள் இயற்றிருக்காரு முருகனை பத்தி. அவர் எப்படி பிரம்மச்சரியமாவே வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. வெண்ணிறை ஆடை தான் உடுத்திருப்பாரு, பிரம்மச்சரியத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காரு. சரின்ட்டு ஒரு டீனேஜ் வருது, எல்லாரும் மாதிரி அவருக்குமே வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு குடும்பத்துல இருந்து முடிவு பண்றாங்க. ஆனா இவர் வந்து வேணான்னு தான் சொல்றாரு. அதையும் மீறி வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஒரு உறவினர் பொண்ணான தனக்கோட்டி அம்மா அப்படின்ற ஒரு பெண்ணை வந்துட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க.
போக கடல்லையும் வந்து இதுல திளைச்சிட்டு இருக்க வேண்டிய அந்த ராத்திரி அவர் வந்து அருட்கடல்ல திளைச்சிட்டு இருந்திருந்திருக்காரு அப்படின்றத இங்க மென்ஷன் பண்றாங்க. ஆனா அவரும் முழுக்க முழுக்க வந்து இறைநிலையோட இருந்துட்டு இருந்திருக்காரு. ஆனா என்னால ஒரு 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 பெண் வந்து கஷ்டப்படுறா, அவளுடைய வாழ்க்கை வந்து கஷ்டப்படுதுன்னு சொல்லி அந்த மனைவியை நினைச்சுமே அவர் வந்து வருத்தப்பட்டு இருந்திருக்காரு. சரி, ஓகே, இன்னுமுமே வந்து அவர் முன்னாடி இருந்ததை விட அதிகமான ஒரு அருள் பிரகாசத்திலே வந்து இருந்துட்டு இருந்திருக்காரு. கல்யாணத்துக்கு அப்புறமா நிறைய இடங்களுக்கு போயிட்டு வர வழக்கம் இருந்திருக்கு இந்த சொற்பொழிவுக்காக. அப்படிதான் வந்து நிறைய திருத்தலங்களை எல்லாம் விசிட் பண்ணியிருந்திருக்காரு. கருங்குழி அப்படின்ற ஒரு இடத்துல வந்து ரொம்ப நாளா தியானம் பண்ணி ஒரு 5-6 வருஷம் அங்கேயே இருந்திருக்காரு, தவத்திலே இருந்திருக்காரு. அங்கதான் நிறைய சித்துக்கள் பண்றதாகவும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த டைம்ல வந்து அவங்களோட குடும்பத்துல உள்ள எல்லாருமே வந்து உறவினர்கள் எல்லாருமே மறைஞ்சிட்டாங்க. ஸோ அவருடைய பந்த பாசங்கள் எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு அதுக்கப்புறமும் அவருடைய சேவை தொடர்றாரு. அப்படின்னா வந்து கடலூர்ல ஒரு அமைதியான கிராமமாகிய வடலூருக்கு வந்திருக்காரு. வடலூருக்கு வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அந்த கிராமத்துல வந்து ஃபர்ஸ்ட் அவர் செஞ்ச விஷயம் அப்படின்னா சன்மார்க்க சமூகத்தை நாம வந்து உருவாக்கணும் அப்படின்றத அவருடைய ஃபர்ஸ்ட் நோக்கமாவே இருந்திருக்கு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணி வந்து சத்தியஞான சாலை, சத்தியஞான சபை அப்படின்றத கட்ட ஆரம்பிச்சிருக்காரு. சித்தி வளாகம் அப்படின்றதுல கொஞ்ச நாள் இருந்திருக்காரு. அதே மாதிரி பசி பிணி அகன்றாதான் மனிதர்களால வந்து அடுத்த நிலைக்கு போக முடியும், பசியால யாரும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக 200 வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஏத்தி வச்ச அந்த அடுப்பு, அவர் தீ மூட்டுன அந்த தீ இன்னும் அணையாம எரிஞ்சிட்டு தான் இருக்காமா. அது எப்படி எரியும் அப்படின்னு கேட்டா, சமையல் டைம்ல மட்டும் அது எரிஞ்சிட்டு இருக்கும், மித்த டைம்ல எல்லாமே அந்த அடுப்புல வந்து ஒரு சுடு தண்ணி வைக்கிற ஒரு பழக்கம் இருக்காமா. அதுக்கப்புறம் அடுத்த வேலை சமையலுக்காக அந்த தண்ணியை பயன்படுத்திக்குவாங்களாம். இந்த மாதிரி இன்னமுமே அந்த அடுப்பு அணையா அடுப்பா எரிஞ்சிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சிற்சபை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டட வேலைகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அப்போ அந்த கட்டட வேலை நடக்கிறப்போ அந்த வேலை செய்யற வேலையாட்கள் வந்து கீழே விழுந்திருக்கானா அடியுமே படலையாம். ஸோ அந்த அளவுக்கான அற்புதங்கள் எல்லாமே வந்து வள்ளல் பெருமான் நிகழ்த்தியிருக்காரு. சித்திகள் நிறையா பண்ணியிருக்காரு. அந்த கட்டட வேலைக்காக மரக்கட்டைகளை வந்து தேடுறதுக்காக போயிருக்காரு. அப்ப இருக்கிற ஆறுமுக முதலியார்கிட்ட இதை கேட்டிருந்திருக்காரு. ஸோ அவர் வந்து அந்த மரக்கடைக்கு போய் அந்த மரத்தை எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்றப்போ சொல்லிட்டு அவர் அங்க போயிட்டாராம். அங்கிருந்து அவர் இங்க வர்றதுக்குள்ள இவர் இங்க வந்துட்டாரா. ஸோ இந்த மாதிரியான சித்து வேலைகள் எல்லாமே அவர் பண்ணியிருக்காரு அப்படின்றத இங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இவர் யாருக்கெல்லாம் அகேன்ஸ்டா இருந்தாரு தெரியுமா? இவர் வெண்ணிற ஆடை உடுத்தி இருக்கிறதுக்காகவும் jothi தரிசனம் அப்படின்றத முன் வச்சதுனாலையும் சைவர்களுக்கு எல்லாமே கொஞ்சம் அகேன்ஸ்டா இருக்கிறதா எல்லாரும் அவரை அப்போஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இந்த சொசைட்டியுமே பாதி ப்ளஸ்ஸாக இருந்தாலும் முக்கால்வாசி நெகட்டிவ் தானே எடுத்துப்பாங்க. ஸோ அவர் வந்து செத்தவரை உயிர்ப்பிப்பாரு அப்படின்ற மாதிரியான ஒரு வதந்தியெல்லாம் கிளப்பி இந்த மாதிரியும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. சமூக நாவலர் அப்படின்றவர் வந்து vallalarஐ நோக்கி வராரு.
இவரோட கருத்துக்களை என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்போஸ் பண்ணி பேசி அவர் மேலே வந்து வழக்கு தொடுத்துட்டாரு. அது கோர்ட்டில் கேஸே கொடுத்துட்டாராமா. அப்படி கேஸ் கொடுக்குறப்போ இவர் என்ன அவதூறாக பேசினாரு அப்படின்னு சொல்லி பொய் வழக்கு கொடுத்துருக்காரு. நீதிமன்றத்தில் அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வருது. அப்போது வந்து நம்ம வள்ளல் பெருமான் வாராரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட மக்கள் எல்லாருமே வந்து நீதிமன்றத்தில் நிறைய கூடியிருக்காங்க. நடந்து வரப்போ அவர் யாரு, ஆறுமுக நாவலரும் வந்து அவருடைய அந்த அருள் பிரகாசத்தை பார்த்து எழுந்திருச்சு நின்னாராம். என்ன காரணம்னே தெரியல, நான் எந்திரிச்சு நின்னேன் அப்படின்னு சொன்னாராம். ஒரு ஞானி, ஒரு சித்தர், ஒரு யோகி சொல்றது வந்து கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தீர்ப்பாயிருச்சு. தன்னோட 51 வயசுல அந்த ஆண்டப்போ ஒரு 3 மாசம் வந்து மௌனத்திலே இருந்தாராம. யார்கிட்டயும் பேசவே இல்லை. போய் ஒரு அறையில போயிட்டு கதவை பூட்டிட்டு தியானம் பண்ணுவாரு. அப்பப்போ வெளியில வந்து உபதேசம் பண்றதாவே இருந்திருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமா உணவுகள் எல்லாமே குறைக்க ஆரம்பிச்சுட்டாராமா. 3 வேளை இருந்ததை ஒரு வேளை, ஒரு வேளையை முக்கால் பங்கு, அரை பங்கு, கால் பங்கு சாப்பிட்டு தண்ணீர் மட்டுமே குடிச்சிட்டு இருந்துட்டு அடுத்து கடைசியா தேன் மட்டுமே சாப்பிட்டுட்டு தன் உடலை வந்து அப்படி ஒரு புனிதமான ஒரு தன்மைக்கு கொண்டு வந்துட்டாராம். ஒரு நாள் வந்து மக்கள் எல்லார்கிட்டயும் சொல்றாராம், நான் வந்து இந்த டைம் ஒரு 10-15 நாளைக்கு நான் அறைக்குள்ள போவேன், கதவை யார் திறக்கவே கூடாது, நீங்க திறந்து பார்க்கும்போது நான் அங்க இருக்க மாட்டேன் அப்படின்றதையும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வலியுறுத்தி சொல்லிட்டு போயிருந்திருக்காரு. நான் வந்து ஒளி ரூபமா கலந்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கேட்ட வந்து சமூகத்துல என்ன தாசில்தார் வந்திருக்காரு. அந்த வடலூர்ல இருந்து தாசில்தார் வந்து, இப்ப கதவை திறக்கிறீங்களா, நாங்க வந்துட்டு உங்களுக்கு ஃபைன் போடவா அப்படின்ற மாதிரி அரட்டியிருக்காரு. ஆனா கலெக்டர் துரை என்ன பண்ணாருன்னா, vallalar வந்து உடலோடு மறைந்து விட்டார் அப்படின்றத வந்து மறக்கிறதுக்கு அவரால் எண்ணமே இல்லை. ஸோ சரின்னு சொல்லிட்டு அந்த நாளைக்கு தேவையான உணவுக்காக காசு ஒரு 20 ரூபாய் கொடுத்துட்டு போனாராமா. அவர் வந்து ஒளி ரூபமாவே ஆயிட்டாரு அப்படின்றத வந்து எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. ஸோ இதுதான் அவருடைய வரலாறு. இது எப்படி பாசிபிள் ஆகும் அப்படின்னு கேட்டா, நம்மளோட உடம்பு பஞ்சபூத சக்தியால் ஆனது. அது என்னென்ன தெரியுமா? நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இதுல இந்த பஞ்சபூத சுத்தி அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க, ஒரு பயிற்சி இருக்கு. ஸோ இந்த பஞ்சபூதத்தை நம்ம ஸ்ட்ராங் பண்ணி அந்த ஒரு பூதத்தை நாம வந்து நம்மளோட பேஸா எடுத்துக்கிட்டு அதாவே நாம ஆகிறதுக்கான முயற்சி எடுக்கும்போது அவர் வள்ளல் பெருமான் வந்து நெருப்பை வந்து எடுத்துக்கிட்டாரு. நெருப்பு ஒளியை வச்சே அவர் தியானமே பண்ணியிருக்காரு சிறு வயதுல இருந்தே. தன்னோட 9 வயசுலேயே அத்தனை பக்தி பாடல்கள் இறை உணர்வோட பாட முடியும் அப்படின்னா அவர் எந்த லெவலுக்கான ஒரு இறையாண்மையில அவர் இருந்திருப்பாருன்னு யோசிச்சு பாருங்களேன். ஸோ அப்படி இருந்ததுனால அவர் வந்து நெருப்பு ரூபமா ஆயிருக்காரு. அதான் ஒளி ரூபமாவே அவர் ஆயிட்டாரு. தன்னோட உடலை வந்து இந்த இயற்கையிலே கரைச்சிட்டாரு. அதுதான் இங்கே உண்மையும் கூட. வெளியில எல்லாரும் சொல்றது என்ன, அவர் உடல் அந்த ரூம்ல வந்து உடலை எரிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மனிதன் பிறந்துட்டான் அப்படின்னா அவனோட உடல் உயிர் போயிடுச்சுன்னா அவனோட உடல் வந்து எரிக்கப்பட்டு தான் ஆகணும். ஆனால் இவர் வந்து இறையாவே வாழ்ந்தவர். ஸோ இவர்களுக்கெல்லாம் சித்தன், கடவுளுக்கெல்லாம் கடவுள் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஏன்னா ரொம்ப டாப் மோஸ்டாக இருக்கிற லெவல் என்ன இறைநிலையில அப்படின்னா ஒளி ரூபம் தான். ஸோ எல்லாருக்கும் மேலே யாருன்னா வள்ளல் பெருமான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இவர் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வந்து சமூகத்துக்கு சொல்ல வந்தார்? புலால் மறுப்பாக இருக்கட்டும், கொல்லாமையாக இருக்கட்டும், முக்கியமாக ஜீவ காருண்ய ஒழுக்கம், எல்லா ஜீவன்கள்கிட்டையும் வந்து ரொம்ப கருணையாக இருக்கணும் அப்படின்றத வலியுறுத்தினதாக இருக்கட்டும். இப்படி கை வீசி நடந்தால் காற்றுக்கு கூட வலிக்கும்னு சொல்லி கை எப்படியே வச்சிருப்பாராமா. ஸோ அந்த அளவுக்கான ஜீவகாருண்ய ஒழுக்கம். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ ஒரு பயிர் வாடணும் போது கூட அவருடைய jeevan வாடுது அப்படின்னா அவர் எந்த அளவுக்கான ஒரு இறையாண்மை இறையாவே வாழ்ந்திருக்காருன்னு பாருங்களேன். ஸோ 200 வருஷத்துக்கு முன்னாடி வள்ளல் பெருமான் வந்து வாழ்ந்திருக்காரு அப்படின்றத நம்ம மனிதனாவே வாழ்ந்து இறைநிலையில ஒளி ரூபமா கலக்கிற முடியும் அப்படின்னு நாம் நிரூபிச்சுட்டு போயிருக்காரு. ஸோ நாம என்ன பண்ணணும்? இப்படிப்பட்ட பெருமானாருடைய பெருமானாருடைய அற்புதங்களை தெரிஞ்சுக்கிட்டு நாமளும் அவர் சொன்ன வழிகளை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நாமளும் வந்து இறைநிலையை அடைய முடியும். இதில் அவர் ரொம்ப வலியுறுத்துகிற விஷயம் என்ன அப்படின்னா 7 திரைகள். உன்னோட கண்ணு வந்து 7 திரையால் மறைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதை நீ விளக்கு. உன்னுடைய 10ஆம் வாசல் அப்படின்னு சொல்லப்படுற இந்த இடத்த வந்து நீ ஓப்பன் பண்ணிட்ட அப்படின்னா, அதாவது உச்சிக்கு கீழே அண்ணாவிற்கு மேலே உற்று உற்று பார்க்க ஒளிர்விடும் jothi அப்படின்னு சொல்றாரு. இதை நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இது எல்லாமே வந்து இறைநிலை அடைவதற்கான ஒரு படி. முக்கியமாக சயின்ஸை, பக்காவான சயின்ஸை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. சாகாமல் வாழ்வது எப்படி அப்படின்ற மரணமில்லா பெருவாழ்வை கொடுத்த ஒரே பெருமான் யார் அப்படின்னா நம்மளுடைய வள்ளல் பெருமான் தான். ஜீவகாருண்யம், arutperunjothi arutperunjothi, தனிப்பெரும் கருணை arutperunjothi அப்படின்ற இந்த அகவலை மட்டுமே நாம் கோடி தடவை சொன்னோம் அப்படின்னா நம்மளுடைய ஜீவ முக்தி நிலைக்கு போயிடலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இங்கே வளாகத்தில் என்ட்ரன்ஸ்ல எழுதியிருப்பாங்க. இதில் இது எந்த மதம் சார்ந்தவங்களும் இதுக்கு அப்போஸ் பண்ண முடியாது. எந்த மதம் எல்லாருமே உள்ளே வரலாம். அவங்க வந்து கொல்லாமை, உயிர்களை கொல்லாமை, புலால் உண்ணாமை, ஸோ இதை ரெண்டையும் தான் ஃபாலோ பண்ணியிருக்கணும். அவங்க எப்படிப்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் அவங்க வந்து என்னோட சித்தி வளாகத்துக்குள்ளே வந்து வரலாம் அப்படின்றதையும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஏன்னா இங்கே எல்லாருக்குமே சமமானது அந்த இறையாண்மை மட்டும்தான். நிறைய தத்துவங்களையும் சொல்லியிருக்காரு. 36 தத்துவங்கள், 96 தத்துவங்களுக்கான விளக்கங்களையும் வள்ளல் பெருமான் கொடுத்திருக்காரு. ஈஸ்வர தத்துவம், சக்தி தத்துவம், பிரபஞ்சத்தோட தொடக்கம் என்ன அப்படின்றதுல இருந்து தத்துவத்துல சொல்லப்பட்டிருக்காங்க. இதுதான் இன்னைக்கோட வீடியோ. இவரோட ஸ்டோரி வந்து ரொம்ப சுவாரஸ்யமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.